உனக்காக வாய்ப்புகளை யாராவது உருவாக்கி தருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. ஆயிரம் பேர் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த வாய்ப்பை வெற்றியாக மாற்ற முழு மனதோடு நீ நினைத்தாலும் நீ உழைத்தாலும் மட்டும்தான் முடியும். வாழ்க்கையில் நமக்கு மட்டும் வாய்ப்புகளே வருவதில்லையே என்று வருத்தப்பட்டே பாதி வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் தான் சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் தவற விடுகிறோம். இன்னும் சொல்ல போனால், நாம் தவறவிட்டது நமக்கான வாய்ப்புகள் தான் என்பதை கூட நாம் தெரிந்து கொள்ளாமலே இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. உன் முயற்சிகளை வீழ்த்தி உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது அந்த தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமல் போய்விடாது. எத்தனை தோல்விகள் உன்னை வட்டமிட்டாலும் நீ திட்டமிட்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. எல்லா தோல்விகளும் உன் முயற்சியை கண்டு ஒரு நாள் அதுவே உன்னை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். சின்ன சின்ன தோல்விகளை கண்டு துவண்டு போய் அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து விட வேண்டாம்.